அல்லாஹ் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? அல்லாஹ் நம்மிடம் ஒரு மூமினாக முஸ்லிமாக நம்மிடம் செய்துள்ள உடன்படிக்கை என்ன தெரியுமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனில் சொல்கிறான், இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூமின்களிடம் அவர்களுடைய பொருளாதாரத்தையும் உயிர்களையும் விலைக்கு வாங்கிக் கொண்டான். அல்லாஹ் நம்மளோட ஒரு டீலிங் பண்ணியிருக்கிறான். அல்லாஹ் நம்மளோட ஒரு கண்ட்ராக்ட் அடிச்சிருக்கிறான், வியாபாரம் பண்ணியிருக்கிறான். அந்த சேல்ஸ் அக்ரிமெண்ட் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், மூமின்களான நீங்கள் உங்களோட உசுரை தாங்க, எனக்கு உங்களோட பொருளாதாரத்தை தாங்க. ஆயில கேட்கிறான், ஆயில தாங்க. அல்லாஹ் பார்த்து ஆயில தாங்கன்னு கேட்பாங்களே, அல்லாஹ் கேட்கிறான், ஆயில தாங்க, உங்களோட பொருளாதாரத்தை தாங்க. எதுக்கு பகரமாக தெரியுமா? பி அன்னலஹுமுல் ஜன்னா, உங்களுக்கு நான் சொர்க்கத்தை தாரேன். நீங்க பொருளாதாரத்தை தாங்க, உங்களோட உயிரை தாங்க, நான் சொர்க்கம். டீலிங் எப்படி நல்லமா அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ்வோட நம்ம ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறோம், வியாபாரம் பண்ணி இருக்கிறோம். இந்த ஒப்பந்தம், இந்த வியாபாரம் நமக்கு நினைவு இருக்குதா? இந்த வியாபாரத்துல நாங்க ஈடுபடுறோமா? அல்லாஹ் சொல்றான், யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹி ஃபயக்துலூன். அவர்கள் இந்த ஒப்பந்தம் செய்தவர்கள் அல்லாஹ்வோட மார்க்கத்துக்காக போராடுகின்ற நேரத்தில் கொலை செய்யப்படுவார்கள். அவர்களாலும் எதிரிகள் கொலை செய்யப்படுவார்கள், இவர்களும் கொலை செய்யப்படுவார்கள், எதிரிகளும் கொலை செய்யப்படுவார்கள். இது ஒரு அல்லாஹ் தஆலா ஒரு ஆட்சி அமைச்சு ஒரு அதிகாரத்தை தந்து இந்த மார்க்கத்தை நிலைநாட்டுறதுக்காக, இஸ்லாமிய நாட்டை பாதுகாக்கிறதுக்காக எதிரிகளோடு போர் செய்யக்கூடிய ஒரு நிலை வந்தா இப்படியும் செய்வார்கள். அல்லாஹ் சொல்லிட்டு வஅதன் அலை ஹக்கன் ஃபித் தௌராத்தி வல் இன்ஜீல். இது இன்னைக்கு நேத்து கொடுத்த வாக்குறுதி அல்ல. இந்த வாதா ஹக்கம் ஃபித் தௌராத்தி வல் இன்ஜீல், தௌராத்திலையும் இது வாதா பண்ணியிருக்கிறான், இன்ஜீலையும் அல்லாஹ் வாதா பண்ணியிருக்கிறான் என்றான். அல்லாஹ்வோட மார்க்கத்துக்காக தியாகம் செய்வது, அல்லாஹ்வோட மார்க்கத்துக்காக நாங்கள் பாடுபடுவது முன் சென்ற வேதங்களில் கூட அல்லாஹ்வினால் வாக்களிக்கப்பட்ட ஒன்று. அல்லாஹ் சொல்றான், வல் குர்ஆன், குர்ஆனிலும் நான் வாதாவாக கொடுத்திருக்கிறேன். அப்ப சொர்க்கம் உங்களுக்கு வேண்டுமெண்டா, எனக்கு வேண்டுமெண்டா, வீட்டுல கிடந்தா சரியா? வீட்டில் கிடக்கும் பெண்களுக்கு ஒப்பானவர்களை போன்று அப்படியே உலகத்தோட சுருங்கி கொண்டு நானும் என் குடும்பமும் தான் என்ற மாதிரி ஹாயா நிம்மதியா சந்தோஷமா எந்த கஷ்டமும் படாம எந்த ஒரு நிர்பந்தத்துக்கும் உள்ளாக்கப்படாம அப்படியே நிம்மதியா வாழ்ந்து மௌத்தா போகணும் என்று நீங்க நினைச்சீங்கன்னா அல்லாஹ்வோடு செய்த ஒப்பந்தத்தை நீங்கள் மீறி இருக்கிறீர்கள். அல்லாஹ் சொல்றான், வமன் அவ்ஃபா பிஅஹ்திஹி மினல்லாஹ், யார் அல்லாஹ்வுடன் செய்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுகிறார்களோ ஃபஸ்தப்ஷிரு பிபாயிக்கும் அல்லதி பாயத்தும் பிஹி, அவர்கள் செய்த இந்த வியாபாரத்திலே மகிழ்ச்சி அடையட்டும். அல்லாஹ் சொல்றான், சந்தோஷம், ஹாப்பியா வியாபாரம் பண்ணு. வியாபாரம் பண்றோம், நல்ல ப்ராஃபிட் ஒன்று கிடைச்சா 32 பல்லு விரியுமா இல்லையா? அப்படி சந்தோஷப்படுறோமா இல்லையா? பட்டுருச்சுடா, ஒரு சான்ஸ் உண்டு, அப்படி பல்கா ஒரு அமௌண்ட் வந்து கிடைக்க போகுதுடா, ஒரு பிளாட் ஒன்றை எடுக்கலாம்டா, அபார்ட்மெண்ட் ஒன்று எடுக்கலாம்டா, ஒரு வாகனத்தை வாங்கலாம்டா என்று மனசு சொல்லுமா? அப்ப பல்லு விரிக்கிறீங்களே, இந்த சந்தோஷம் எதுல வரணும்? அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக வேண்டி தியாகம் செய்கின்ற இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவதில் வர வேண்டும். அல்லாஹ் சொல்றான், ஃபஸ்தப்ஷிரு நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள், பிபாயிக்கும் உங்களுடைய வியாபாரத்தில், அல்லதி பாயாத்தும் பிஹி நீங்கள் செய்த வியாபாரத்திலே மகிழ்ச்சி அடையுங்கள். வதாலிக ஹுவல் ஃபௌசுல் அலீம், இதுதான் மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் சொல்றான். எப்படி எல்லாம் அல்லாஹ் வசனத்தை இறக்கி சொல்றாங்கன்னு பாருங்க. எப்படி எல்லாம் அல்லாஹ் நினைவுபடுத்துறான்னு பாருங்க. எப்படி எல்லாம் இந்த மார்க்கத்துக்காக கஷ்டப்படுங்கன்னு அல்லாஹ் சொல்றான்னு பாருங்க. படுறோமா? இல்லைங்க. நாங்க சிந்திக்கணும். இந்த மார்க்கத்துக்காக வேண்டி ஒரு சாரார் தியாகம் செய்ததனால் தான் நாங்கள் இன்றைக்கு முஸ்லிம்களாக மூமின்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.